இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, பிரம்ம முகூர்த்த ரகசியம் என்ற ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் பேச போகிற நண்பர்களே. வேதங்களிலும் உடன உபநிடத்துகளிலும் சொல்லக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லிட்டு இருக்குது நாலு டு ஆறு, நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாரும் எந்திரிச்சு நம்ம வேண்டுதலை, நம்ம ப்ரேயர்ஸோ, நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்தால் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது உலகம் முழுவதும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதிகாலையில் எழுங்கள், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுங்கள், அதிகாலையில் எழுந்திருப்பவன் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேறுகின்றான். இப்படி நிறைய ஸ்டேட்டஸ்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க எந்திரிங்கம்பாங்க நண்பர்களே. வேதத்தில் ஆழ்ந்த வேதத்தில் ஆழ்ந்த சித்தர்களும் ஞானிகளும் பின்பற்றிய ஒரு அற்புதமான முறையை நான் சொல்கின்றேன் நண்பர்களே. உண்மையான பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீர்கள் என்றால் உண்மையான பிரம்ம முகூர்த்தம் மூணு அஞ்சுலேருந்து மூணு நாற்பத்தொன்று வரலும் இருக்குது. அதுதான் பகவான் கிருஷ்ணர் கீதையில சொல்லியிருக்கக்கூடிய அருமையான பிரம்ம முகூர்த்தம். முகூர்த்தத்திலே நான் பிரம்ம முகூர்த்தத்தாக இருக்கின்றேன், மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லும்போது பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை சொல்லியிருக்கின்றது. எல்லா ஆதி அந்தத்தில் உள்ள எல்லா பெரும் ஞானிகளும் சித்தர்களும் பயன்படுத்திய ஒரு பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது மூணு மூணு ஐந்திலிருந்து மூணு நாற்பத்தொன்று வரலும். இதுதான் உண்மையான பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு ஒரு நொடி, ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு செகண்ட், அதாவது ஒரு ஒரு நிமிட காலம் வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு ஜீவராசியும் கனெக்ட் பண்ணும். ஒவ்வொருத்தருடைய ஜீவனுக்குள்ளும் இந்த பிரபஞ்சம் கனெக்ட் ஆகும். அந்த குறிப்பிட்ட ஒரு நிமிடத்தில் நாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கின்றோமோ, இந்த கடவுள்கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கின்றோமோ அதை அந்த பிரபஞ்சத்திட்ட வச்சோம்னா இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட டைரெக்டாக கனெக்ட். மற்ற நேரங்களில் காஸ்மிக் ரேஸ், நவகிரகங்கள், மற்ற மற்ற கோள்கள், மற்ற மற்ற எண்ணங்கள், மற்ற மற்ற எனர்ஜிலாம் உங்களை கனெக்ட் ஆகுங்க. இந்த பூமி தாய், இந்த பிரபஞ்ச சக்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிமிடம் ஒதுக்கும் நண்பர்களே. அந்த ஒரு நிமிட காலம் எது அப்படிங்கிறதை உணர்வது தான் உண்மையான பிரம்ம முகூர்த்தம். ஆக மொத்தம் அந்த மூணு ஐந்துலேருந்து மூணு நவ நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிமிட காலத்தை உங்களுக்கு எது அப்படிங்கிறத உணர்த்துவதுதான் பிரம்ம பிரம்ம முகூர்த்த ரகசியம். அந்த பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை நம்முடைய AMIRTHAHARA தியானிகளுக்காகவும் நம்முடைய தந்திரா பரவச மகாசமாதி எனும் அற்புதமான குழுக்கு ஒரு வரும் காலங்களில் காங்கேயம், கோயம்புத்தூர், சென்னையில் நடக்கிற டைரக்ட் வகுப்புல அதை அதை விடிய காலை மூணு அஞ்சுலேருந்து மூணு நாற்பத்தொன்னுல ஒரு பிரம்ம முகூர்த்த தியானம் என்று உன்னை உருவாக்கி அந்த தியானத்தில் உங்களை உட்கார வைத்து உங்களுக்கான ஒரு நிமிடம் இது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் பேசும் ஒரு நிமிடம் இது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் ஆட்பறிக்கும் ஒரு நிமிடம் இது, உங்களுக்கான பிரம்ம முகூர்த்தம் இது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பொதுவாக கவனிக்கப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கான தனி மனிதன், உங்களுக்கு நீங்க இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமான ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கின்றது. அந்த ஒரு நிமிடம் எது என்பதை உங்களுக்கு நான் உணர்த்த காத்திருக்கின்றேன் நண்பர்களே. இந்த தீபாவளி சிறப்பு செய்தியில் ஊரெங்கும் உலகெங்கும் வான வேடிக்கைகள், பட்டாசுகள் வெடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் உங்களுக்கான பட்டாசை வெடிக்க வைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றியை உணர்த்தி உங்களுக்கான பிரம்ம முகூர்த்த நேரத்தை உணர்த்துவதற்கான காலம் வந்துவிட்டது. இந்த அமிர்தகுரு உங்களுக்கான பிரம்ம முகூர்த்த காலத்தை உணர்த்தக்கூடிய நேரமாக வரும் காலங்களில் நேரடி பயிற்சி வகுப்பில் சிறப்பு தியானத்தை ஆட் பண்ணியிருக்க நண்பர்களே. நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இமாலயாஸ் போன்ற பெரும்பெரும் ஞானிகள், பெரும்பெரும் சித்தர்கள், பெரும்பெரும் யோகிகள், இமாலயா தவம் பண்ணவங்கெல்லாம் இந்த ரகசியத்தை சொல்லி அதன் மூலியமாக இறைவனோட கனெக்ட் ஆகுது. அந்த ஒரு நிமிஷம் கனெக்ட் ஆகுது, ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம்னு சொல்லி அந்த நாற்பத்தோரு நிமிஷமும் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகலாம் நண்பர்களே. அந்த அற்புத ரகசியத்தை, அது அது அந்த அதி உன்னத ரகசியத்தை வருங்காலங்களில் நம்முடைய நேரடி வகுப்பில் கொடுக்க இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய தந்திரா பரவச மகாசமாதி நேரடி வகுப்பு கோட்டயம் மற்றும் கொடைக்கானல் மற்றும் சென்னையில் நடக்கும் கிளாஸுக்கு வாங்க வாங்க வருக வருகின்ற வரவேற்று உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.